ஒன்பதாவது வருடமா போயிட்டு நான் எல்லாத்தையும் இழந்து, இவ்வளவு பேரும் இழந்தும் அப்பா இவங்கட ஏக்கத்தால இறந்து போயிட்டார். மயூரனும் திவ்யாவும் நான் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். மயூரன் 4ஆம் ஆண்டு, திவ்யா ஓஎல் எழுதியிருக்காவு. மயூரன் படிக்க சிவானந்தாவில் டியூஷன் காய்ச்சி படிப்பிக்கிற, அவருக்கு வெள்ளை யூனிஃபார்ம் எல்லாம் எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குது. தொழில் வந்து பசுவும் கன்றும் தான், அதால நான் மற்றது இடியப்பம், அப்பங்கள், மற்றது யாரும் உதவி கேட்டால் பிள்ளை பிறந்தாலும் போய் நின்று உதவிகளை எடுக்கிறேன். ரெண்டு நேரம் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கஷ்டத்து. சில சில இதுகள் மனமிரங்கி என்ன உதவிகள் தந்தா அதுக்கு.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார். எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார். காலம் காலம் சொல்ல வேண்டும், யாரோ உண்மை அறிவார்.